நெகிரி செம்பிலான் இந்திய பட்டதாரி கழகத்தின் குறிஞ்சி மலர்கள் 2024ஆம் ஆண்டு விழா மாணவர்களின் மாபெரும் முயற்சியுடன் ஏற்பாட்டு குழு பொறுப்பாளர் முன்னாள் மாணவி தாட்சாயினி லிங்கம் மேற்பார்வையில் வரும் 31ஆம் திகதி 8ஆம் மாதம் 2024 சனிக்கிழமை மாலை மணி 5 மணி அளவில் சிரம்பான் பிரபல சிட்டி கிங்டம் மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. நெகிரி செம்பிலான் இந்திய பட்டதாரிகள் கழக தலைவர் முனைவர் டாக்டர் பழனி முத்துசாமி தலைமையில் நடத்தப்படும் குறிஞ்சி மலர்கள் 2024 விழாவில் இந்நாள் மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டு பல தரப்பட்ட ஆடல் பாடல் நடனங்களுடன் நாடகமும் மாணவர்கள் படைக்க உள்ளனர். குறிஞ்சி மலர்கள் 2024 விழாவில் பல சிறப்பு அங்கங்களுடன் பிள்ளைகளை பட்டதாரிகளாக உருவாக்கிய சிறந்த பெற்றோருக்கு விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்படுவதுடன் மாணவர்களுக்கு கல்வி உதவி நிதியும் வழங்கப்பட உள்ளன. திட்டமிடுதல் மட்டுமே இல்லாமல் திட்டமிடுதலே எல்லாமும் கல்வியில் உயர்வை தரும் என்ற சிந்தனையுடனும் கருப்பொருளுடனும் ஒளி தரும் நட்சத்திரங்களாக மின்னும் குறிஞ்சி மலர்கள் நிகழ்ச்சியில் மாணவர்களின் படைப்புகளுக்கு ஆதரவு கொடுக்க பெற்றோர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. வசதி குறைந்த இந்திய மாணவர்கள் கல்வியில் பின்தங்கிவிடக்கூடாது என்பதற்காக லட்சிய நோக்கத்துடன் சுமார் 25 ஆண்டுகளாக செயல்படும் நெகிரி மாநில இந்திய பட்டதாரி கழக டியூஷன் வகுப்பில் படித்த 4000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து பல துறைகளில் முன்னேற்றம் அடைந்து இந்திய சமுதாயத்திற்கு பெருமை செய்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் தாட்சாயணி லிங்கம்.
நான் திவ்யா லோகேஸ்வரன், ஏற்பாட்டு குழு தலைவர்கள். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா நெகிரி செம்பிலான் இந்திய பட்டதாரிகள் கழகம் சார்பாக நாங்கள் குறிஞ்சி மலர்கள் 20 பருவம் 2 நடத்தவிருக்கின்றோம்.
இந்த நிகழ்ச்சியை 31 ஆகஸ்ட் சிட்டி கிங்டம் ஹாலில் 5 முதல் நடைபெறுகிறது, சனிக்கிழமை.
ஸோ மறக்காம அனைவரும், பெற்றோர்கள், மாணவர்கள் எல்லாருமே திரண்டு வருமாறு
அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.